Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக கதைகளில் கிருஷ்ணகிரி என்ற பெயர் மிகவும் பழமை வாய்ந்தது என்பதை வால்மீகி இராமாயணம் காட்டுகிறது என்று சொல்லும் ஆன்மீக கதை படித்ததில் பிடித்தது. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மூன்று விதமான மனிதர்கள் இருந்தார்கள் என்றும் வால்மீகி இராமாயணம் சொல்கிறது. ராமாயணம் நடந்த காலம் திரேதாயுகம். சுமார் எட்டு லட்சம் வருடம் முன்பு நடந்த அவதாரம். கலியுகம் ஆரம்பித்து ஐயாயிரம் வருடங்கள் ஆகிறது. கலியுகம் முன் துவாபர யுகம். இந்த யுகம் எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் வருடங்கள். துவாபர யுகத்திற்கு முன் திரேதாயுகம். ராமாயணம் திரேதாயுகத்தில் நடந்த சரித்திரம். அன்று திரேதாயுகத்தில் மூன்று விதமான மனிதர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மனிதர்கள், வானரர்கள், ராட்சசர்கள். மனிதர்களை விட பலசாலிகளாகவும் மாயம் தெரிந்தவர்களாகவும் படித்தவர்களாகவும் இவர்கள் இருந்ததாக சொல்கிறது. ஆனால் குரங்கு போன்ற நிலையில்லா புத்தி வானரர்களுக்கும் மனித மாமிசம் பச்சையாக உண்ணும் பழக்கம் ராட்சசர்களுக்கும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஹோமோசபியன் என்ற நம்மை போன்ற உருவமைப்பு உள்ள மனிதர்களாக அகத்தியர், ராமபிரான், அயோத்தி மக்கள், மிதிலை மக்கள் என்று பலர் ராமாயணத்தில் காட்டப்படுகிறார்கள். இதை எழுதிய தமிழன் வால்மீகி உட்பட மனித வர்க்கமாக காட்டப்படுகிறார்கள். ஹோமோ எரக்டஸ் என்ற மனித உருவம் கொண்டவர்கள் பல லட்சம் வருடம் முன்பு இருந்தார்கள் என்று ஆராய்ச்சிகள் சொல்கிறது. ஹோமோ எரக்டஸ் என்ற மனித உருவம் கொண்ட தாவும் திறன் உள்ள ஹனுமான், சுக்ரீவன், அங்கதன் போன்ற வானரர்கள் எப்படி இருந்தார்கள் என்று ராமாயணம் காட்டுகிறது. ஹோமோ நைன்டெர்தல் என்ற மனித உருவம் கொண்ட பலசாலியான மனித மாமிசம் உண்பவர்கள் பல லட்சம் வருடம் முன்பு இருந்தார்கள் என்று ஆராய்ச்சிகளும் சொல்கிறது. ஹோமோ நைன்டெர்தல் என்ற மனித உருவம் கொண்ட மனித மாமிசம் உண்ணும் சூர்பனகா, கும்பகர்ணன், ராவணன், மாரீசன் போன்ற ராட்சசர்கள் எப்படி இருந்தார்கள் என்றும் ராமாயணம் காட்டுகிறது. ராமாயணம் நடந்ததற்கு இலங்கை சாட்சி, ராமசேது அணையும் சாட்சி, கிருஷ்ணகிரியும் சாட்சி, அயோத்தி சாட்சி, மிதிலை சாட்சி.
இடம் மட்டுமல்ல, அறிவியல் காட்டும் மூன்று வகை மனிதர்களை பற்றி அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதற்கும் ராமாயணம் சாட்சி. அயோத்தி என்ற நகரம் மட்டும் பழமையானதல்ல, அயோத்தி என்ற பெயர் கூட பழமையானது. இந்த நகரம் ராமபிரான் காலத்துக்கும் முன்பேயே இருந்திருக்கிறது. குறைந்தபட்சம் எட்டு லட்சம் வருடமாகியும் நகரத்தின் பெயர் நிலைத்து இருக்கிறது என்பதே அயோத்திக்கு பெருமை. இன்று வரை அயோத்தி என்ற பெயரிலேயே இருக்கிறது. அதுபோல கிருஷ்ணகிரி என்ற பெயரும் வால்மீகி எழுதிய ராமாயணத்தில் வருகிறது. எட்டு லட்சம் வருடமாகியும் நகரத்தின் பெயர் நிலைத்து இருக்கிறது. எட்டு லட்சம் வருடங்களுக்கு மேல் இந்த பெயரை தனக்கே உரிமையாக கொண்டுள்ளது இந்த ஊர். வால்மீகி ராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் கிருஷ்ணகிரி என்ற இந்த ஊரின் பெயரும் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. தாமரை போன்ற கண்களையுடைய ராமபிரான் மகேந்திர மலையின் உச்சிக்கு சென்றார். அங்கிருந்து ஆமைகளும் மீன்களும் நிரம்பி இருக்கும் சமுத்திரத்தை கண்டார். பிறகு வானர சேனையுடன் சஹ்யமலை மலையமலையை கடந்து பிறகு வேளாவணம் என்ற காட்டை கடந்து கடற்கரையை அடைந்தார்கள். இன்று அதற்கு ராமேஸ்வரம் என்று பெயர். தே சஹ்யம் சமதிக்ரம்ய மலயஷ்ய மகாகிரிம் ஆசேதுரானுபூர்வியேன சமுத்திரம் பீமநிஸ்வனம் அவருஹ்ய ஜஹாமாசு வேளாவணம் அனுத்தமம். இதற்கு பிறகு விபீஷணன் ராமபிரானை சரணடைகிறார். சமுத்திர தேவன் ராமபிரான் முன் காட்சி கொடுத்து, நளன் இந்த பாலத்தை கட்ட ஆரம்பிக்கட்டும், நான் அதை காக்கிறேன் என்று உறுதியளித்தார். அப்பொழுது ராவணனின் ஒற்றன் சார்தூலா என்பவன் ராமபிரான் கடற்கரை வரை வந்து விட்டதை தெரிவித்தான். ராவணன் சுகா என்ற ராட்சச ஒற்றனை என்ன நடக்கிறது என்று பார்த்து வர உத்தரவு இட்டான். மாயாவியான இவன் பறவை ரூபம் எடுத்து பறந்து வர அவனை வானரர்கள் பிடித்து இறக்கைகளை வெட்டி சிறைப்பிடித்தனர். தூதுவனை கொல்லக்கூடாது என்று இவன் கதற ராமபிரான் அனைவரையும் தடுத்து விட்டார். வெறும் ஐந்து நாட்களில் பாலம் அமைத்து விட்டார் நளன். ராமசேது அமைக்கப்பட்டு படைகளுடன் இலங்கையை வந்து அடைந்தார். இலங்கை வந்ததும் ராமபிரான் சுகா என்ற ஒற்றனை விடுவிக்கச் சொல்லிவிட்டார். உயிர் போய்விடுமோ என்று பயந்து இருந்த சுகா ராவணனிடம் ஓடிச் சென்று ராமபிரான் படைகளோடு வந்து இலங்கைக்கே வந்துவிட்டார் என்று சொன்னான். அப்பொழுது ராவணன் சிரித்துக்கொண்டே, என்ன இது, ஏன் இப்படி இரண்டு கைகளும் ஒடிந்திருக்கிறாய்? அந்த நிலையான புத்தி இல்லாத வானரர்களிடமா மாட்டிக்கொண்டு விட்டாய் என்று சிரித்தான்.
கச்சின்ன அநேக சித்தானாம் தேஷாம் துவம் வசமாகத. இலங்கைக்கே வந்து விட்டார்கள் என்றதும் ராவணன் சுகா மற்றும் சாரண என்ற இருவரை அழைத்து மீண்டும் படைகளின் பலத்தை அறிந்து வர அனுப்பினான். வானரர்கள் போல உருவத்தை மாற்றி இவர்கள் வானர கூட்டத்தின் பலத்தை வேவு பார்க்க ஆரம்பித்தனர். விபீஷணன் இவர்களை கண்டுபிடித்து ராமபிரானிடம் சொல்ல இருவரையும் வானரர்கள் பிடித்து நிறுத்தினர். ராவணன் தான் தங்களை அனுப்பினார் என்று சொல்ல ராமபிரான் சிரித்துக்கொண்டே, உன் அரசன் சொன்ன வேலையை செய்து விட்டீர்களா? முழு படை பலத்தையும் பார்த்து விட்டீர்களா? இன்னும் பார்க்க வேண்டுமா? பார்த்துவிட்டால் கிளம்புங்கள். இன்னும் பார்க்கவில்லை என்றால் விபீஷணனே உங்களுக்கு எங்கள் படைபலத்தை காட்டுவார் என்று ராமபிரான் சொன்னதும் ராமபிரான் அனுமதியோடு அனைத்து விஷயங்களும் அறிந்து கொண்ட பின் ராவணன் இருக்குமிடம் சென்றார்கள். நடந்த விஷயங்களை கூறி பல வானர வீரர்கள் பற்றியும் அவர்கள் எந்த தேசத்திலிருந்து வந்துள்ளார்கள் என்றும் சொன்னார்கள். சாரணன் ராவணனிடம் ஒரு வானரனை காண்பித்து சொல்கிறான், இதோ சிங்கம் போல பிடரி மயிருடன் இருக்கிறானே, மனதில் என்ன நினைக்கிறான் என்று முகபாவனை கொண்டு அறிய முடியாதபடி இருக்கிறானே, கொழுத்தும் நெருப்பை போல இலங்கையை பார்க்கிறானே, அந்த வானர வீரனின் பெயர்தான் ரம்போ. இவன் விந்தியமலை, கிருஷ்ணகிரி, சஹ்யமலை, சுதர்சனமலை பகுதிகளை ஆட்சி செய்கிறான் என்று ராவணனிடம் சொன்னான். விந்தியம் கிருஷ்ணகிரிம் சஹ்யம் பர்வதம்ச சுதர்சனம் ராஜன் சததம் அத்தியாஸ்தே ரம்போ நாமைச யூதப. கிருஷ்ணகிரி என்ற பெயர் எட்டு லட்சம் பழமை வாய்ந்தது என்று இதன் மூலம் தெரிகிறது. அன்பில் என்ற பிரதேசத்தில் அவதரித்த வால்மீகி கொடுத்த இராமாயணத்தை நாம் அனைவரும் படித்து அறிய வேண்டும். இதுபோல ஆன்மீக கதைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், மகாபெரிவ மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.